கருவுற்ற நாளைய முதலாக நின் பாதமே காண்பதற்கு என் உடலும் உள்ளமும் உருகிற்று. இது அப்பர் சுவாமிகள் பாட்டு. கருவுற்ற நாளை முதலாக, அப்படி கருவுற்ற நாளை முதலாக உருகிய உடலும் உள்ளமும் தாய் மதத்திலிருந்து மாற்று மதத்திற்கு போன பிறகு பட்ட பாடு என்ன, மீண்டும் திரும்பி வந்த பிறகு பெற்ற பேர் என்ன? இது இரண்டையும் பற்றி சமயம் எல்லாருக்கும் அது காட்டக்கூடிய கடவுள் ஒன்றுதான், அதுல எந்த விதமான பேதமும் கிடையாது.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் என்னும் அப்பர் சுவாமிகள் வரலாறு இப்ப நம்ம பார்த்திருக்கோம். ஒரு மகோன்னதமான வரலாறு அப்பர் சுவாமிகள், thirunavukkarasar சுவாமிகள் வரலாறு மகோன்னதமான வரலாறு. அதுக்கு அதை சொல்லணும்னு நினைக்கும் போதே ஏறத்தாழ 50 ஆண்டு காலமா படிச்ச பாட்டு கூட எனக்கு தடுமாறுது. அதை சொல்லணும்னு நினைக்கும் போதே. கருவுற்ற நாளைய முதலாக நின் பாதமே காண்பதற்கு என் உடலும் உள்ளமும் உருகிற்று. இது அப்பர் சுவாமிகள் பாட்டு. கருவுற்ற நாளை முதலாக, அப்படி கருவுற்ற நாளை முதலாக உருகிய உடலும் உள்ளமும் தாய் மதத்திலிருந்து மாற்று மதத்திற்கு போன பிறகு பட்ட பாடு என்ன, மீண்டும் திரும்பி வந்த பிறகு பெற்ற பேர் என்ன? இது இரண்டையும் பற்றி சமயம் எல்லாருக்கும் அது காட்டக்கூடிய கடவுள் ஒன்றுதான், அதுல எந்த விதமான பேதமும் கிடையாது. ஆனால் சமயத்தை தான் பின்பற்றுகிறோம் என்று நினைக்கும் பேர்வழிகள் அவர்கள் செய்கிற அலப்பறைகள், அவர்கள் படுத்துற பாடு எப்படியெல்லாம் எத்தனாம் நூற்றாண்டுல, ஏறத்தாழ 1400 ஆண்டுகளுக்கு முன்னால், இது 7ஆம் நூற்றாண்டு கதை, இப்ப 21ஆம் நூற்றாண்டு, 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு இது. அப்பர் சுவாமிகள் வரலாறுல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கக்கூடியத சேக்கிழார் சுவாமிகள் சொல்ற பாதையில நின்னு நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னால நம்ம அப்பர் சுவாமிகள் சேக்கிழாருடைய பாதையில் நின்று பார்க்கறதுக்கு முன்னால அப்பர் வாயினாலேயே அவர் பெற்ற பேர், அதாவது நான் எவ்வாறு இந்த பூமிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போதே கருவுற்ற நாளை முதலாக நின் பாதமலர் அனுபவம் காண்பதற்கு வந்தேன்.
என்னுடைய உள்ளமும் உடலும் உருகிற்று, என்னுடைய பாதம் காண்பதற்கு கருவுற்ற நாள் முதலாக என் உடல் உருகிற்று, என் உள்ளம் உருகிற்று, ஒற்றியூரா ஆலவாயா என்னென்னமோ பேர் சொல்லி கூப்பிடுறாரு, என்னுடைய உடல் எவ்வாறு உருகியது அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய அன்பை, இறைவன் மேல் உண்டான காதலை வெளிப்படுத்துகின்றார். அப்படிப்பட்ட ஒரு உயிர் வந்து சமயம், அது இருந்த சமயத்தை விட்டு மாற்று சமயத்துக்கு போகுது. அது அதனுடைய நிலைமை என்ன அப்படிங்கக்கூடியதெல்லாம் நம்ம சேக்கிழாருடைய புராணத்திலிருந்து படிக்கலாம். ஆனா நாவரசருடைய வரலாறை எவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் எந்த வருஷம் பிறந்தாரு, எந்த வருஷம் இறைவனை அடைந்தாரு அப்படிங்கக்கூடியத ஒரு அறிஞர் பதிவு பண்ணி வைத்துள்ளதாக சோசோ மீனாட்சி சுந்தரனார் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிஞர் நமக்கு பதிவு பண்றாரு. அவருடைய காலம் வந்து கிபி 575 முதல் கிபி 656 வரை, 575 முதல் 656 வரை, ஆக 81 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்திருக்கிறார். அது எப்படி அவர் எப்ப பிறந்தார் அப்படின்னா, ஜெய வருடம் பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு அவர் பிறந்திருக்கிறார். ஜெய வருடம் பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரம். இது எனக்கு தெரியல, ஆனா அந்த சோசோ மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிஞர் இதை பதிவு பண்றார். அப்ப ஜெய வருடம் பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் பிறந்தார். அவர் திருவருளை சிந்தித்து எப்போது பிறந்தார் அப்படின்னா 656வது வருடம் 24/4/656 சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்றைக்கு அவர் இறைவனை சிந்திச்சார். அது மாதிரி ஒரு எவ்வளவு பெரிய ஆராய்ச்சி பாருங்க, 1400 ஆண்டுகளுக்கு முன்னால். இதே ஆராய்ச்சியை நான் இதற்கு முன்னால் எதுல பார்த்திருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதத்திலையும் ராமாயணத்திலையும் பார்த்திருக்கிறேன். அவங்க அந்த ஆராய்வு கொண்டு ஆராய்ச்சி பண்ணாங்களே, நான் சின்ன வயசுல அதெல்லாம் படிச்சிருக்கிறேன். இப்போ இது மாதிரி டேட்டா கலெக்ஷன் கொடுத்துருக்கு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த வயதுல நான் படிப்பதற்காக வேண்டி படித்தது, இது மாதிரி உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி படிச்சிருந்தேன்னா குறிச்சு வச்சிருப்பேன். நான் என்னுடைய உணர்வுகளுக்காக வேண்டி படிச்சது அது. அப்ப அதுல ராமாயண மகாபாரதத்தை பற்றி ஆய்வு பண்ண அறிஞர்கள் அன்றைய கோள்நிலை எவ்வாறு செயல்பட்டது அப்படிங்கிறத வச்சு, நான் இப்ப ராமனுடைய பிறப்பு அப்படின்னா ராமனுடைய பிறப்பு என்ன நட்சத்திரத்தை அன்னைக்கு பிறந்தது, அதற்கு பிறகு அடுத்தடுத்த அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கோள்களுடைய நிலை என்ன, அது எத்தனாவது ஆண்டு காலம், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் அது நடந்தது, இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு, அப்போ ராமர் பிறந்தது எத்தனாவது வருஷம் அப்படின்னு அவங்க ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அது ஏறத்தாழ எல்லா அறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ராமர் பிறந்தது, கிருஷ்ணன் பிறந்தது எல்லா அறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அது நான் பார்த்திருக்கேன். நான் அப்பர் வரலாறு எனக்கு பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. அவங்க என்ன நட்சத்திரத்துல என்ன தேதியில பிறந்தாரு, என்ன தேதியில இறை வடிவம் பெற்றார் அப்படிங்கக்கூடியதை அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்பர் சுவாமிகளுடைய தாக்கம் நம்ம இந்தியா முழுமைக்கும் பரவி இருந்தது ஒரு காலத்துல. அதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்திட்டேன். இந்தியா முழுவதும் அப்பர் சுவாமிகளுடைய தாக்கம் எந்த விதத்துல இந்தியா முழுவதும் அப்பர் சுவாமிகளுடைய தாக்கம் பரவி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் நமக்கு தெரியும். இறைவனை பற்றி சிந்திக்கும் போது இந்த இவருடைய தேவாரம் அப்படின்னு சொல்லி சொன்னா மூவர் தேவாரங்களும் நமக்கு தேவாரம்னு சொல்றாங்க. ஆனா அது அப்படி இல்லை. திருக்கடைக்காப்பு அப்படின்னு சொல்றதுதான் ஞானசம்பந்தருடைய பாடல்களுக்கும் ஒட்டுமொத்த பாடல்களுக்கு சாரம் திருக்கடைக்காப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. தேவாரம் என்பது thirunavukkarasar சுவாமிகள் பாடியதற்கு பேர் தேவாரம், சுந்தரர் பாடியதற்கு பேர் திருப்பாட்டு. இந்த மூன்றையும் சேர்த்து அடங்கல் முறை பதிப்பு அப்படின்னு ஒரு பதிப்பு ஒரு காலத்துல வெளியிட்டாங்க. அதுக்கு ஒட்டுமொத்தமா தேவாரம்னு பேர் வச்சிருக்காங்க. சரி, சொல்லுவதற்கும் பழங்குவதற்கும் ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை தேவாரங்கக்கூடிய பேர் வச்சுக்கிட்டாங்க. தேவாரம் முதல்ல தேவாரம் திருமுறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேவாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல யாருடைய தேவாரம் முதல் முதலில் பாடப்பட்டதுன்னா அப்பர் சுவாமிகள் தேவாரம் தான் முதல்ல பாடப்பட்டது. ஏன்னா அப்பருக்கு 64 வயது ஆகும்போதுதான் திருஞான சம்பந்தர் பிறந்தார். அவரு எத்தனை வயசு, 24 வயசு 25 வயசு வரைக்கும் அவங்க சகோதரிகள் கூட இருந்திருக்கலாம். அதுக்கு கால ஆராய்ச்சி யாரும் பண்ணாத மாதிரி தெரியல. ஆனா 64 வயதுலதான் அவர் வந்து சைவத்திற்கு வந்ததாக, 62லிருந்து 64 வரைக்கும் தாய் மதம் திரும்பியதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த 64 வயசுல அப்பர் சுவாமிகள் வாழ்ந்தது 81 வயசு. திருஞான சம்பந்தர் அப்பதான் பிறக்கிறார். யாருக்கு? அப்பர் சுவாமிகளுக்கு 64வது வயசுல திருஞான சம்பந்தர் பிறக்கிறார். அப்பர் சுவாமிகள் இறைவனுக்கு சைவத்துக்கு வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு சூளை கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறார். இறைவன் வந்து அப்பர் thirunavukkarasar சுவாமிகளை ஆட்கொள்ளும் போது அவருக்கு வந்து thirunavukkarasar சுவாமிகளுக்கு மொத்தம் 4 பேர். முதல்ல அவங்க தாய் தந்தையர் வைத்த பெயர் மருள் நீக்கியார் அப்படிங்கக்கூடிய பெயர். அப்புறம் வந்து அவர் மாற்று சமயத்திற்கு போன பிறகு அங்க அவருக்கு பேர் வந்து தர்மசேனர் அப்படிங்கக்கூடிய பேர். அடுத்த சமயத்துக்கு போன பிறகு அது பேர் எப்பவுமே ஒரு சமயத்திலிருந்து இன்னொரு சமயத்துக்கு போனா உடனே பேரை மாத்துறதுதான் அவங்களுக்கு என்ன, இறைவனை நமக்குள்ள உணர போறோம், கொள்கை குறிப்பிட்டு தான் நம்ம அங்க போக போறோம், உடனே எதுக்கு பேரை மாத்தணும் தெரியல. அதுதான் இன்றைய வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. 7ஆம் நூற்றாண்டுலயும் அதான் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாலேயும் அதான் நடந்திருக்கு, இப்பவும் அதான் நடக்கும். ஒரு தாய் மதத்தை விட்டு அடுத்த மதத்துக்கு போன உடனே உடனே பேரை மாத்திடுறது. அப்ப நான் இவருக்கு வந்து முதல்ல தாய் மதத்தில் இருக்கும்போது பெற்றோர்கள் இட்ட பேர் மருள்நீக்கியார். சமயம் மாறிய பிறகு அவங்க வச்ச பேர் தர்மசேனர். பேரண்ட நாயகன் இவருக்கு ஒரு பேர் சூட்டுறார், அந்த பேர் திருநாவுக்கரசு அப்படின்னு பேர். அதுக்கு பிறகு ஒரு பேர் அப்பர், திருஞான சம்பந்த சுவாமிகள் இவருக்கு ஒரு பேர் சூட்டுறாரு, அப்பர் அப்படின்னு பேர் சூட்டுறாரு. ஆக அவருக்கு மொத்தம் 4 பேர்.
ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தல்லேனம் கொட்டோமோ அப்படிங்கிறார் மணிவாசகர் பெருந்தகை. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோயெல்லாம் தீர்த்தருள வல்லானை திரிபுரங்கள் தீயழச் செற்ற போரானை புள்ளூருக்கு வேடூரானை போற்றாதே ஆற்றநாள் போற்றினேனே. இது அவருடைய பாட்டு. 1000 திருநாமம் சொல்லலாம். அடியவர் ஆண்டவனுக்கு மட்டுமல்ல அடியவர்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் சொல்லலாம். ஏன்னா அடியார் நடுவுள் அவன் இருக்கின்றான். அதனால ஆண்டவனுக்கு எல்லாம் செய்யறாங்களோ அதெல்லாம் அடியார்களுக்கும் செய்யலாம் அப்படிங்கக்கூடியது ஒரு விதிமுறை. அதுல இவருக்கு 4 பேர் நமக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிருக்கிறாங்க. மீதி அவருடைய பேர் இப்ப நம்ம எத்தனை பேர் சொல்லி அவரை அழைக்கிறனாலும் நம்ம அழைச்சிக்கலாம். 1000 திருநாமங்கள் கூடி கூட அழைச்சிக்கலாம். நான் வந்து இந்த அப்பர் சுவாமிகளுடைய பாடலை நான் தெரிந்து கொண்ட வயது 6-7 பருவத்தில் நான் இந்த அப்பர் சுவாமிகளுடைய பாடலை அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அந்த பாட்டு தெரியும். இது எங்க அப்பாவுக்கு பெரியப்பா பிள்ளைங்க, சித்தப்பா பிள்ளைங்க, அது மாதிரி எங்க தாத்தா அவங்க பெரிய அவங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, ஒரு 5-6 விதவைகள் எங்க வீட்டுல இருந்தாங்க. அவங்களுக்கு மாடியில ரூம் போட்டு அங்க வந்து தேவாரம் திருவாசகத்தை அவங்களுக்கு பயிற்றும் முறை பயிற்று வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து வெளியே பகல் பொழுதுல வரக்கூடாது, கண்ணாடி பார்க்கக்கூடாது, அலங்காரங்கள் எதுவும் பண்ணிக்க கூடாதுன்னு அவங்க. அதுல ஒரு பாட்டு வந்து எனக்கு எங்க தாத்தாவுக்கு தங்கை வந்து இந்த பாட்டை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. தப்பா சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு எழுத்தறிவில்லை, வாய்மொழியாக கற்பிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது அரியானை அந்த ஆறுமுறையன். அதுக்கு பிறகு நான் ஒரு 10-12 வயசுக்கு பிறகு பாடல் இதை படிக்க தெரிஞ்ச பிறகு நான் அதை பார்த்து தெரிந்து கொண்டேன். அப்ப எனக்கு இந்த மாதிரி தான் அறிமுகமானார். அப்புறம் வந்து இந்த கருவுற்ற நாளை முதலாக நீ பாதமே காண்பதற்கு என் உடலும் உள்ளமும் உருகிற்று அப்படிங்கக்கூடிய பாடல் என்னை மிகுந்த ரொம்ப கவர்ந்த பாடல். நானும் எம்பெருமானுக்கு அப்படிதான் ஆட்படணும். கருவுற்ற நாளை முதலாக நான் என்ன இருந்தேன்னு தெரியாது, நினைவு தொடங்கிய நாள் முதலாக நான் இறைவனுக்கு அவ்வாறு ஆட்படணும் அப்படின்னு விரும்பணும். அதை எம்பெருமானும் எனக்கு கூட்டி வச்சு தந்தான். அதனால நான் வந்து அப்பர் சுவாமிகள் மேல எனக்கு ஒரு தீராத காதல். அதனால நான் வந்து அப்பர் சுவாமிகள் திருத்தாண்டகம் ஒரு எல்லையற்ற நிறைவை தரக்கூடியது. ஏன்னு கேட்டீங்கன்னா படிப்பதற்கு மிகவும் சுலபமானது. அதனால எனக்கு அது ரொம்ப கவர்ந்தது. சீர்தலை பிரிச்சு அதுல போய் போராடிட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. திருநேரிசை, திருக்குறுந்தொகை அப்படிங்கக்கூடிய இலக்கண வரம்புக்கு உட்பட்ட பாடல் வகைகள் அவர் எழுதியிருக்கிறார். அதை விட திருத்தாண்டகம் அப்படிங்கக்கூடிய இதுல வந்து சங்கீதத்தோடு பாடக்கூடியவர்கள் இன்னென்ன பண், அதாவது தமிழ் பண், இப்போ நம்ம கர்நாடக இசையில இன்னென்ன இசைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ராகம் இன்ன ராகம் இன்ன தாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது தமிழில் பண் அப்படிங்கக்கூடிய முறையில பிரிச்சு பாடியிருக்கிறாங்க. அப்படி தமிழில் பிரித்து பாடப்பட்ட பண் வகைகள்ல திருத்தாண்டகம் மட்டும், அதாவது காலையில் பாடக்கூடிய பண் மதிய பாடக்கூடிய பண், மாலையில் பாடக்கூடிய பண், இரவில் பாடக்கூடிய பண்ணுன்னு அந்த பண்ணை பலதரமாக வகைப்படுத்துகிறார்கள். அதுல திருத்தாண்டகங்கக்கூடிய பண் மட்டும் எந்த நேரமும் 24 மணி நேரமும் பாடுவதற்கு உகந்தது. அந்த முறையில அந்த திருத்தாண்டகம் வந்து மிகச்சிறப்பு வாய்ந்தது. இதுல ஏற்றதாழ்வு கற்பிக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம் இல்லை. பட் எந்த நேரமும் பாடலாம் அப்படிங்கக்கூடிய செய்தியை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.